வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். ஐயா, நீங்கள் நல்லதை தேடக்கூடிய நபர்ன்றனால தான் இந்த பதிவுகள் தொடர்ந்து தொடர்ந்து உங்கள் கண்ணில் பட்டுட்டே இருக்குது. நீங்கள் பார்த்துட்டே இருக்கீங்க. சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளில் உள்ள அதிர்வலைகளும் உங்களை வந்து கனெக்ட் ஆகும். அது உங்களுடைய ஆழ் மனசில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். அந்த மாற்றம் நல்லது எங்கே இருந்தாலும் அது உங்களை தேடி வர வைக்கும். ஆகவே இந்த பதிவு மிதுன ராசிக்காரர்களுக்கான அற்புதமான பதிவு. இந்த ஆவணி மாதத்தை பற்றி நிறைய பேர் வந்து இப்போ வாட்ஸ்அப்பில் கேட்க ஆரம்பிச்சிட்டிங்க. அதற்கான பலன்கள் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஆவணி மாத பலன். அது மட்டும் இல்லாமல் பிரபஞ்சத்தின் சில பலன்களும் கிடைக்க இருக்குது. அது எந்தெந்த மாதிரி வகையில் வர இருக்குது, எப்படிப்பட்ட விஷயத்தை ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்குது, எதையெல்லாம் நீங்கள் செய்யணும் அப்படின்ற முழுமையான தகவலை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆகவே ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். எல்லோருமே வாழ்க்கையில் நல்லா இருக்கட்டும். சரிங்களா? பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மூலிகை சாம்பிராணி நம்ம கொடுத்தோம். கெட்டதை விளக்கிட்டு உங்ககிட்ட நல்லதை தேடி வர வைக்கக்கூடிய அந்த அதிர்வலைகளை கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த மூலிகைகள் கொண்டு காய வச்சு அரைச்சு பொடியாக்கி நம்ம கொடுத்தோம். மனசார வாங்கிக்கிட்டீங்க. நம்ம ஆரம்பத்துலேருந்து ஒரு விஷயத்த சொல்கிறோம். என்னன்னா, நீங்கள் எதை விரும்புகிறீர்களோ அதையே இந்த பிரபஞ்சம் உங்களிடம் வந்து சேர்க்கும். அப்போ நல்லதை விரும்புபவர்களுக்கு இந்த சாம்பிராணி அவங்கக்கிட்ட போய் சேரும்னு நம்ம நினச்சோம். அதே மாதிரி எல்லாருடைய வீட்டு பூஜை அறையிலும் இந்த மூலிகை சாம்பிராணி இடம் பெற்றிருக்கு. புதுசாக ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க 9345397967 நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டர் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. சரிங்க ஐயா, இப்போ நம்ம மிதுன ராசிக்காரர்களுக்கான வரக்கூடிய இந்த மாற்றம் எப்படி இருக்க போகுதுன்றதை பார்ப்போம். மாற்றம் மாற்றம் மாற்றம். ஆனால் இங்கே மாற்றமாக இருக்குது மிதுன ராசிக்காரர்களுக்கு. கேள்விக்குறியாய் நிற்கும் மிதுன ராசிக்காரர்கள். என்னங்க கேள்விக்குறி? ஆமாம், பெரும்பாலும் அதுவும் இப்போ என்ன சூழ்நிலை அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா, மிதுன ராசிக்காரர்கள் வேலையில், வருமானத்தில், எதிர்காலத்தில் கேள்விக்குறி அப்படின்ற ஒரு விஷயம் இருந்துட்டு இருக்கும். என்னன்னா, எதை நோக்கி போகிறோம், என்ன கட்டத்தை நம்ம அடைய போகிறோம், எப்படி அடைய போகிறோம் அப்படின்னு மனதில் இனம் புரியாத சில சந்தேகங்களும் கேள்விக்குறிகளும் எழுந்து கொண்டே இருக்கும். சரிங்களா? ஆல்ரெடி மிதுன ராசிக்காரர்களுக்கு நம்ம சொன்ன பதிவுகள்லேயே சில விஷயத்த சொல்லியிருந்தோம். இன்னொருத்தரை சார்ந்து இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் வாழ்க்கையில் அவ்வப்போது ஏற்பட்டு கொண்டே இருக்கும். ஆனால் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் விதியை மதியால் வெல்லக்கூடிய தருணம் வரும். மனிதனாய் பிறந்த அனைவருக்குமே தன்னுடைய வாழ்க்கையில விதியை மதியால் வெல்லக்கூடிய சூழ்நிலை நிச்சயம் ஃபேஸ் பண்ணுவாங்க. அதில் பல பேர் விதிப்படி அங்கே என்ன நடக்குதோ அதை ஃபேஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. அதில் சில பேர் விதியை மதியால் வென்று அசைக்க முடியாத வரலாற்றையும் உருவாக்கி இருக்காங்க. சரிங்களா? இப்போ நீங்கள் அந்த பக்கம் நிற்க போறீங்களா இல்லை இந்த பக்கம் நிற்க போறீங்களான்றது தான் இருக்குது உங்களுடைய எதிர்காலம். அப்போ மிதுன ராசிக்காரர்களுக்குன்னு பார்த்தோம்னா மற்றவர்களை சார்ந்து இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிற வரைக்குமே பெரும்பாலும் மிதுன ராசிக்காரங்க முன்னேற்றத்திற்கும், வாழ்க்கையில் அடுத்த கட்டம் போகிறதுக்கும், வாழ்க்கையில் நல்லதை பார்க்கறதுக்கும், பேரு புகழ் எல்லாம் வாங்குறதுக்கும் ஒரு சின்ன சின்ன தடுமாற்றங்களும் தடைகளும் தாமதங்களும் ஏமாற்றங்களும் நஷ்டங்களும் இதை ஃபேஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா மிதுன ராசிக்காரர்களை பெரும்பாலும் எந்த இடத்துல பார்த்தாலும் அவங்க தேவைக்கு தான் உங்களை பயன்படுத்திக்க பார்ப்பாங்க, மற்றவர்களுடைய தேவைக்கு தான் உங்களை பயன்படுத்திக்க பார்ப்பாங்க. சரி, இப்போ இவங்க வராங்களா, இவங்களை வச்சு என்ன வேலை பண்ணிக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு உங்களை வைத்து அவர்களுக்கான தேவைகளை முடித்து கொண்டு உங்களை மறந்து விடுவார்கள். அப்படிப்பட்ட மிதுனராசினரின் அவர்களுடைய உங்களுடைய இந்த ஜாதகம், சுயஜாதகம், அவரவர்களுக்கு சுயஜாதகம் வாழ்க்கை, அவர்களுக்கான சுய வாழ்க்கை என்னன்றதை உணர்த்தும். மூன்றாவது வீட்டில் தாக்கத்தை உண்டாக்குகிறது சூரியனின் இந்த கிரகநிலை மாற்றம். இந்த காலகட்டம், இந்த மாற்றமானது தொழில் மற்றும் பணியிடத்துல அதற்கான தாக்கத்தை காட்டும். சூரியனின் பார்வையால், சூரியன் கிரகங்களுக்கான தலைவன், பவர்ஃபுல் வைப்ரேஷன், நல்ல ஒரு பாசிட்டிவான திங்கிங். எந்த இடத்துல போய் நின்னாலும் அந்த இடம் அவர்களுக்கான இடமாக மாறும். இப்போ எப்படி சூரியனை எதிர்த்து இப்போ சூரியன் பக்கத்தில் போக போக என்ன ஆகும்? தாக்கு பிடிக்க முடியாது. அதுபோல தான் சூரியனுடைய பார்வையால் அறிவுக்கு நேரம் கொடுக்க வேண்டிய நேரம் மிதுனராசிக்காரர்களுக்கு. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. கடின உழைப்பு சரிதான், நல்லதுதான். ஆனால் இந்த காலகட்டம் மூளைக்கு வேலை கொடுக்க வேண்டிய நேரம். தன்னுடைய பேச்சாற்றலால் சரியான விஷயங்களை உங்க பக்கம் ஈர்க்கக்கூடிய நேரம். தேவையற்ற பேச்சுக்களையும் சவகாசங்களையும் ஒதுக்க வேண்டிய நேரம். ஆமா, பெரும்பாலும் மிதுன ராசிக்காரர்கள் ஒரு விஷயத்தை மட்டும் உங்கள் லைஃப்பில் என்றைக்குமே மறந்துடாதீங்க. நீங்கள் யார் கூட சேர்றீங்க, யார் கூட பழகுறீங்க, அவங்க உங்கள் சொந்தக்காரங்களாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், வெளிநபர்களாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் உங்களுடன் சேர்ந்து உங்கள் வாழ்க்கைக்கான சில நல்லதை யோசிக்கிறாங்களா அல்லது அவர்கள் தேவைக்கு உங்களை யோசிக்கிறாங்களான்றது எல்லாமே பெரும்பாலும் மிதுன ராசிக்காரங்க மற்றவர்களை கணிக்க கற்றுக்கணும். குறிப்பாக கூட இருக்கிறவங்கள. இல்லை அப்படின்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏமாற்றம் என்பது நிச்சயம் அவர்கள் அவங்க லைஃப்பில் பார்த்துருவாங்க. அதுவும் தற்பொழுது குடும்பம் ரீதியாக தாய் தந்தை உடல்நிலையில் உடல்நிலை கோளாறுகள், மருத்துவ செலவு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே பெரும்பாலும் மிதுன ராசிக்காரர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்திட்டு இருக்கும் தற்போதைய காலகட்டம். சரிங்களா? குறிப்பாக அப்பா அம்மாவுடைய உடல்நிலையில் ஏதாவது ப்ராப்ளம்னா உடனே நீங்கள் அதை கூட்டிகிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் பார்த்து சரி செய்ய வேண்டிய ஒரு காலமாக இது இருக்குது. சரிங்க, கிரகநிலை மாற்றங்கள் இப்படிப்பட்ட பலன்களை கொடுக்குதா? சரி, அப்போ நம்ம அதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணணும், அதுதான் இங்கே ரொம்ப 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 முக்கியம். எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் எந்த காலகட்டமாக இருந்தாலும் அந்தந்த கிரகநிலைகள் அதற்கான நல்லது, அதற்கான பலன்களை கொடுக்க தான் போகுது. அந்த பலன்கள் நல்லது கெட்டது என்பது அந்த கிரகநிலை மாற்றங்களை பொறுத்து இருக்குது. உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசாபுத்தியை பொறுத்து இப்போ என்ன மாற்றம் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஆனால் எந்த மாற்றம் எந்த காலகட்டம் எதுவாக இருந்தாலும் பெரும்பாலும் மனிதர்கள் மக்கள் நம்ம எதிர்பார்க்கறது ஒன்றே ஒன்று, நல்லதை தான் எதிர்பார்க்க போகிறோம். அப்போது இந்த காலகட்டம் மிதுனராசிக்காரர்கள் இப்போ நம்ம சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாத்துலேயுமே கவனத்தை செலுத்தி உடன் பிறந்தவர்களுடன் அனுசரித்து போக வேண்டிய ஒரு நேரமாக இதை நீங்கள் கரெக்டாக ஹேண்டில் பண்ணணும். வீட்டில் வாக்குவாதங்கள் பெருசாகாமல் பார்த்துக்கோங்க, சரிங்களா? பணியிடத்தில் உங்களுக்கு அருகில் வேலை செய்பவர்களிடம் முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்க. அலைச்சல் இருக்கும், திடீர் அலைச்சல் திடீர் செலவுகள் ஏற்படத்தான் செய்யும். நீங்கள் மிதுனராசிக்காரர்கள் பொறுத்தளவுக்கு எப்போவுமே ஒரு விஷயத்தை நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும். என்னன்னா, நீங்கள் செய்யக்கூடிய வேலை, தொழில், அடுத்த கட்ட நடவடிக்கை எல்லாம் பெரும்பாலும் உங்களுடைய நீங்கள் உங்களை நம்பி இருக்கக்கூடிய விஷயமா பார்த்துக்கோங்க. வெளிநபர்கள் இப்போ நீங்கள் ஒருத்தர் வேலைக்கு வைக்கலாம், சம்பளம் தரலாம், அவங்க வேலைக்கு சம்பளம் வாங்கிட்டு அவங்க அவங்களுடைய வேலையை செஞ்சுட்டு போகிறாங்க, அவ்வளோதான். இதில் எந்த இதுவும் கிடையாது. ஆனால் இதே மிதுன ராசிக்காரர்கள் கூட பழகிறவங்களை நம்பி, சொந்த பந்தத்தை நம்பி, நண்பர்களை நம்பி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, பணம் போடுறதுன்ற விஷயத்துலலாம் பெரும்பாலும் கவனமாக இருக்கணும். இதில் உங்களுடைய சுயஜாதகத்தில் கிரகநிலைகள் நல்ல கட்டங்களில் இருந்து நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய இடத்துல இருந்துன்னா தாராளமாக நீங்கள் அதுக்கான அடுத்தடுத்த கட்டத்திற்கு முன்னேறி வருவீர்கள், சரிங்களா? ஐயா, பெரும்பாலும் இந்த ராசியில் பிறந்தவர்கள், குடும்பத்தில் இருப்பவர்கள் இவங்களை முழுமையாக புரிஞ்சுக்காதனால தான் ஒரு கட்டத்துக்கு மேலே இவங்க தனிமையை தேட ஆரம்பிச்சிடுறாங்க, சரிங்களா? ஆனால் ஒரு விஷயத்தை மறந்துடாதீங்க, ஃபினான்சியலாக நீங்கள் ஸ்ட்ராங் இல்லைன்னா, நீங்கள் மூத்த பையனாக பிறந்திருந்தாலும் சரி, இந்த மிதுன ராசிக்காரங்க மூத்த பையனாக பிறந்திருந்தாலும் ஃபினான்சியலாக நீங்கள் ஸ்ட்ராங்காக இல்லை அப்படின்னா அங்கே உங்களுக்கு மரியாதையே இருக்காது, புரியுதுங்களா? அதுவே உங்களுக்கு பெரிய டிப்ரெஷன் ஏற்படுத்தும். பொருளாதார ரீதியாக, ஃபினான்ஸ் ரீதியாக நீங்கள் எப்பவுமே ஸ்ட்ராங்காக இருந்து தான் ஆகணும், சரிங்களா? அப்போ நீங்கள் லாபத்தை பார்க்கலினாலும் நஷ்டத்தை பார்க்காம இருக்கணும். குறிப்பாக இந்த உணவு சார்ந்த விஷயங்கள் இந்த ராசிக்காரர்கள் பெரும்பாலும் இந்த அவங்க சொன்னாங்க, இவங்க சொன்னாங்க, அவங்க ஒரு வழிமுறை சொன்னாங்க, இவங்க ஒரு வழிமுறை சொன்னாங்கன்னு சும்மா, அதாவது ஒருத்தர் சொல்கிறத கேட்டு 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 அடிக்கடி அடிக்கடி முடிவுகளை மாற்றக்கூடிய வேலைகளை நீங்கள் செய்கிறீர்கள். ஆமாவா இல்லையான்றதை கமெண்ட் செக்ஷனில் நீங்களே சொல்லுங்கள். ஒரு விஷயம் பண்ணுவீங்க, ஒருத்தர் வந்து சொல்லுவாங்க, அது நம்பிக்கையாக இருக்கும், உடனே அதை ஃபாலோ பண்ணுவீங்க. அதை பற்றியே இன்னொருத்தர் வந்து சொல்லுவாங்க, அது அதை விட கொஞ்சம் நம்பிக்கையாக இருக்கும், உடனே ஃபஸ்ட்டு சொன்னவங்கள்ட்ட மறந்துட்டு ரெண்டாவதாக சொன்னவங்கள்ட்ட ஃபாலோ பண்ணுவீங்க. அப்போ இதனால் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, சில விஷயங்கள் நீங்கள் எதிர்பார்த்த ரிசல்ட்டு கிடைக்காது, சரிங்களா? அதே போல் வேலை, வருமானம் இதில் எல்லாமே ஒரு ஈர்ப்புத்தன்மை இருக்கணும். பெரும்பாலும் மிதுனராசிக்காரர்களுக்கு எதிரி யாரு தெரியுங்களா?
மனிதர்களில் நான் எதிரி சொல்ல வரல, குணங்களில் எதிரி சோம்பேறித்தனம். ஆமாம், மிதுன ராசிக்காரர்கள் எந்த பதிவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள், எனக்கு அப்படி சோம்பேறித்தனம்லாம் இல்லைங்க, நான் சுறுசுறுப்பான நபர் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நான் பாராட்டுறேன். உண்மையிலுமே நீங்கள் ஒரு நல்ல எதிர்காலத்துக்கான நபராக தான். இன்றைக்கி கஷ்டம்தான், நாளைக்கு நீங்கள் கண்டிப்பாக செட்டில் ஆயிடுவீங்க. ஆனால் இந்த மிதுன ராசியில் பிறந்தவர்கள் ஆமாம் உண்மையாக இருந்தால் நீங்கள் ஒத்துக்கணும், சரிங்களா? நீங்கள் மறைக்கக்கூடாது. ஆமாம், இந்த சோம்பேறித்தனம் நாளைக்கு பண்ணிக்கலாம், நாளா நாளைக்கு பண்ணிக்கலாம். இப்போ ஒரு மாதம் ஒரு நீங்கள் இப்போ தினமும் ஒரு வேலைக்கு போய் நீங்கள் சம்பளம் வாங்கக்கூடிய நபராக இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அந்த ஒரு மாதத்தில் மட்டும் ஒரு 15 நாளில் ஒரு 10,000 ரூபா சம்பளம் நீங்கள் போய் வேலைக்கு போய் போய் வாங்கிட்டீங்கன்னா அடுத்த 10 நாள் 5 நாள் சும்மா இருந்துக்கலாம், ஃப்ரீயாக இருந்துக்கலாம் அப்படின்ற அந்த அலட்சியத்தன்மை. முதல்ல சோம்பேறித்தனம், அந்த சோம்பேறித்தனத்தால் வரக்கூடிய அலட்சியம், அந்த அலட்சியத்தால் வெறும் அலட்சியன்ற வார்த்தையில் நான் முடிச்சுட்டேன்னா அந்த அலட்சியம் பல வகைப்படும். அது உடல் ரீதியாக, மன ரீதியாக, நம்ம மனிதர்கள் ரீதியாக, தொழில் ரீதியாக, எல்லா ரீதியாகவும் அலட்சியம் விளைவுகளை ஏற்படுத்தும். அது உங்கள் ராசிக்கான எதிரி. இரண்டு எதிரிகள் சோம்பேறி, அலட்சியம். இதை யார் விடுத்து தடுத்து மிதுன ராசிக்காரர்கள் தன்னை நம்பியுள்ள ஒரு எதிர்காலமாக அமைச்சுக்கிறாங்களோ, புரியுதுங்களா? அதாவது நாளைய நீங்கள் செய்யக்கூடிய நாளைய வேலை அதில் பெரும்பாலும் பங்கு உங்களுதாக தான் இருக்கணும். நீங்கள் உங்களுடைய மேற்பார்வையில் நடப்பதாக தான் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தை நீங்கள் அமைச்சுக்கணும். நீங்கள் உறங்கக்கூடிய நேரத்தில் கூட, அந்த நேரத்தில் கூட உங்களுக்கான வேலைகள் நடந்துட்டு இருக்கணுங்க. அப்படிப்பட்ட ஒரு பிளாட்ஃபார்ம் தான் பெரும்பாலும் மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். சரிங்களா? ஆகவே மிதுன ராசிக்காரர்கள் இந்த காலகட்டம் செயல்திறனில் நீங்கள் கவனத்தை செலுத்த வேண்டிய நேரம். குடும்ப உறவுகளிடம் கொஞ்சம் அனுசரித்து போக வேண்டிய நேரம். கோபத்திற்கும் பதட்டத்திற்கும் இடத்தை தந்துவிட வேண்டாம். இது உங்களுக்கு பல இடங்களில் சரிவுகளையும் குழப்பங்களையும் ஏற்படுத்தி வேகமாக எந்திரிச்சு நடக்கலான்ற நேரத்தில் உங்களை அப்படியே மன சோர்வடைஞ்சு ஒரு ஓரமாக உட்கார வச்சிரும். அதுக்கு இடம் கொடுத்துறாதீங்க. எது மைனஸோ அதை நடக்க விடாமல் பார்த்துக்கிறது தான் புத்திசாலித்தனம். சரிங்களா? அப்போ நீங்கள் இப்போ நான் சொன்ன இந்த எல்லா விஷயத்தையும் யோசிச்சு பாருங்கள். சரின்னா ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பெரும்பாலும் உங்கள் லைஃப்பில் கனெக்ட் ஆயிரும், எனக்கு தெரியும். ஏன்னா பெரும்பாலும் இந்த கிரகநிலை மாற்றங்களும் உங்களுக்கு இப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா பிரபஞ்சத்தின் கனெக்டிவிட்டி. ஆமாம், பிரபஞ்சத்தின் சக்தி மிதுனராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக தேவை. எவ்வளோ நாள் அதை பற்றி தெரியலைனாலும் இனிமேல் நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும்.
சரிங்களா? ஈர்ப்பு விதி, ஈர்ப்பு தன்மை. நீங்களா ஒன்றும் போட்டு மனசில் போட்டு குழப்பி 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 மிதுனராசிக்காரங்க உங்களுக்கான இதுவரை பார்த்த சரிவுகள், கஷ்டங்கள், நஷ்டங்களை அனைத்தையும் ஏதோ ஒரு காலகட்டத்தில் நீங்களா உருவாக்குனதாக தான் இருக்கும். அது நீங்கள் நினைத்த விஷயங்கள், நீங்கள் எதுவாக நினைக்கிறீர்களோ அதுவாகவே ஆவீர்கள். அதுபோல் மிதுனராசிக்காரர்கள் புலம்பவே கூடாது லைஃப்பில். புலம்பல் உங்களை சறுக்கிவிடும் ஒரு ஆயுதம். புலம்பவே கூடாது. யாருக்கிட்டையும் போய் ஐயோ என் லைஃப் அப்படி இப்படி, ஐயோ போச்சு கீச்சு, ஆஹா. எந்த அளவுக்கு நீங்கள் புலம்புகிறீர்களோ அந்த அளவுக்கு அந்த அதிர்வலை உங்களையே தெரியாமல் உங்களை அப்படியே ஆக்கிரமிப்பு பண்ணிடும். முகத்தை மாற்றிரும், உடல் அமைப்பை மாற்றிரும், மனசை அப்படியே டிப்ரெஷன் ஆக்கி விட்டுரும். ஒரு முயற்சிக்கான ஒரு எந்த செயல்பாடும் இல்லாமல் போயிடும். அதனால் அதற்கு மட்டும் நீங்கள் இடம் கொடுத்துறாதீங்க. சரிங்களா? புலம்பவே கூடாது. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, நீங்கள் நல்லதை ஈர்க்கக்கூடிய மனிதர். புரியுதுங்களா? நீங்கள் வந்து இங்கே மற்றவர்களை பார்த்து ஐயோ இவங்க அதை நினச்சிக்குவாங்களோ, நம்ம இதை பண்ண போனால் இதை நினச்சிக்குவாங்களோ, நம்மளை பற்றி தப்பாக நினச்சோம், மற்றவர்களுடைய எந்த சிந்தனையும் உங்களுக்குள்ளே வரவே கூடாது. அதுதான் உங்களுக்கான வாழ்க்கைக்கான ரகசியம். ஏன்னா இப்போ இந்த பதிவை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய மிதுனராசிக்காரர்கள் கூட மனசில் அதையும் இதையும் அதையும் இதையும் போட்டு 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 குழப்பிக்கிட்டு தன்னுடைய கரெக்டாக எதில் கான்சன்ட்ரேஷன் பண்ணுமோ அங்கே பண்ணிகிட்டு இருக்க மாட்டீங்க. மற்ற தேவையற்ற விஷயங்கள், கோபத்தை அதிகப்படுத்துகிற விஷயங்கள்னு இந்த மாதிரி விஷயங்களை கான்சன்ட்ரேஷன் பண்ணி பண்ணி நேரத்தையும் காலத்தையும் இழந்து விட்டோமோ என்று பதறிய மிதுனராசிக்காரர்கள் நிறைய பேர். ஆகவே இறைவன் கொடுக்கறது ஒன்றே ஒன்று தான். அதுதான் நம் கண்முன்னே உள்ள அனைத்தும் இறைவன் கொடுத்தது தான். உங்கள் குடும்பம், உங்கள் குழந்தை, உங்கள் வேலை, உங்கள் வருமானம், உங்கள் நண்பன், உங்கள் நல்ல சிந்தனைகள், உங்களிடம் உள்ள நல்ல அதிர்வலைகள், இவை அனைத்துமே இறைவன் தான். இறைவன் கொடுத்த ஒரு பொக்கிஷம் தான் உங்களுக்கு. அப்போ அது வருடம் ஆக ஆக எல்லா விஷயங்கள்லையும் உங்களுக்கு ஒரு படி முன்னேற்றத்தையும் ஒரு படி சந்தோஷத்தையும் நீங்கள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கணும். ஒவ்வொரு வருஷம் முடிகிறப்ப திரும்பி பார்க்கணும் நீங்கள், அந்த வருடத்தை விட இந்த வருடம் நம்ம எந்தெந்த விஷயத்தில் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிருக்கோம், எது எதுலெல்லாம் டெவலப் ஆகிருக்கோம், எந்தெந்த முடிவுகள் எடுத்து டெவலப் ஆகிருக்கோம், எந்த நேரத்தில் இந்த நம்ம யோசித்தோம் அப்படின்ற உங்கள் வாழ்க்கைக்கான அனலைஸ் கரெக்டாக இருக்கணும். நீங்கள் உங்கள் லைஃப்பை நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி வச்சுருக்கணும். ஓகே, ஏன்னா ஐயா இங்கே ஒவ்வொருத்தர் வாழ்க்கையும் ஒரே மாதிரி இல்லை, சரிங்களா? ஒவ்வொருத்தர் வாழ்க்கையும் வேறு வேறு மாதிரி, வெவ்வேறு, அதாவது வெவ்வேறு கதாபாத்திரத்தில் நடிக்கிற நாடகம் போல் இங்கே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கதாபாத்திரம் கொடுக்கப்பட்டிருக்கு இந்த உலகத்தில், சரிங்களா? அந்த கதாபாத்திரத்தை ஏற்றுக்கொண்டு அங்கே என்ன விதிகள் விதிக்கப்பட்டிருக்கோ அதற்காக இப்போ நம்ம ஓடிட்டுருக்கோம். அப்படி ஓடக்கூடிய இந்த காலம், இந்த நொடி, நீங்கள் என்ன நல்லதை ஈர்த்தீர்கள், ஈர்த்து கொண்டு வந்தீர்கள், உங்களை நோக்கி எந்த நல்லது வந்து உங்கள் லைஃப்பில் இடம் பெற்றது என்பதுதான் இங்கே நீங்கள் ரிசல்ட்டுன்னு சொல்லக்கூடிய விஷயம் இதுதான். இதைத்தான் நீங்கள் இங்கே எதிர்பார்க்கணும். ஏன்னா மிதுன ராசிக்காரங்க பெரும்பாலும் இந்த மற்றவங்க விஷயத்துக்கு போய் பேசி பேசி பல இடங்களில் கெட்ட பேரும் வாங்கிட்டு வந்திருப்பீங்க. சரிங்களா? ஐயா, இங்கே யாரையும் திருத்த முடியாது, மாற்ற முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது, எல்லாம் தெரிஞ்சே தான் சில விஷயங்கள் பண்ணுறாங்க. அப்போது நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளும் சிந்தனைகளும் சரியாக இருந்ததுன்னா எல்லாரும் இப்படி ஒவ்வொருத்தராக நினைக்க நினைக்க எல்லாருமே நல்லா இருக்கலாம். சரிங்களா? ஆகவே மிதுன ராசிக்காரர்கள் நம்ம சில பதிவுகளில் கேட்டிருந்தோம், அதிகாலை 3 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே யார் யாருக்கெல்லாம் விழிப்பு வருதுன்னு கேட்டிருந்தோம். இப்போ இந்த பதிவில் மிதுன ராசிக்காரர்களுக்கு நான் கேட்குறேன், அதிகாலை அலாரமே வைக்காமல் யார் யாரெல்லாம் அதிகாலை 3 மணிலேருந்து காலை 6 மணிக்குள்ளே, அதிகாலை 3 மணிலேருந்து காலை 6 மணிக்குள்ளே அலாரமே இல்லாமல் எனக்கு விழிப்பு வருதுங்க அப்படின்னா நீங்கள் பிரபஞ்சத்தின் அந்த ஈர்ப்பு விதிக்கான ஒரு நபராக மாறிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். ஏன்னா அந்த நேரம் பிரம்ம முகூர்த்த நேரம், சக்தி வாய்ந்த நேரம். அந்த நேரத்தில் உங்களுக்கு விழிப்பு வருதுன்னாவே உடனே எந்திரிச்சு கிழக்கு திசை நோக்கி உட்காந்து நல்ல நல்ல காட்சிகளாக மனதில் கொண்டு வந்து கொண்டு வந்து கொண்டு வந்து ஈர்த்து அந்த நல்லதை ஈர்க்கக்கூடிய மனிதராக மாறுங்க. சரிங்களா? இந்த பதிவை உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எப்போதும் நம்ம சேனலோட இணைந்திருங்க. நம் பதிவு பார்க்க நீங்கள் எந்த டிப்ரெஷனில் எப்படி மைண்ட் செட்டில் வந்தீங்கனாலும் பார்த்து முடிச்சுட்டு போகிறப்ப இந்த வார்த்தை உங்கள் மனசாட்சியாக ஒலிக்கும். நான் எங்கேயோ யாரோ ஒருத்தன் இருந்துட்டு பேசுகிறான் அப்படின்லாம் உங்களுக்கு இருக்கவே இருக்காது. உங்கள் மனசாட்சி பேசக்கூடிய ஒரு வார்த்தையாக தான் என்னுடைய வார்த்தைகள் இருக்கும். ஆகவே தொடர்ந்து பதிவுகளை பாருங்கள். நல்லதை செய்பவர்களுக்கு நல்லதே வந்து சேரும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.